அப்ப இந்த பாதத்தை அருகே விழுவது, இல்லாவிட்டால் பாதத்துக்கு அருகே அமர்வது என்பது, ஆண்டவரே நீர்தான் என்னுடைய சரணகதி என்று சொல்லி, எனக்கு ஒன்றுமில்லையப்பா, நீர்தான் என்னுடைய அதிகாரம், எனக்கு என்னுடைய காரியம் எல்லாத்தையும் நீர்தான் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த காலடியிலே இருக்கிறது தான். மரியாள் வந்து முதன்மை கொடுத்திருந்தாள். யாருக்கு முதன்மை கொடுத்திருந்தாள்? இயேசுவுக்கு முதன்மை கொடுத்து அந்த பாதத்தருகே அமர்ந்திருந்தாள். இரண்டாவது காரியம் என்ன செய்திருந்தாள்? அவள் பாதத்தருகே அமர்ந்திருப்பது இயேசுவுடைய அதிகாரத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்ற ஒரு அடையாளமாக இருந்தது. இயேசுவுடைய சித்தத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்கின்ற ஒரு அடையாளமாக இருந்தது. எனக்கு எல்லாம், என்னுடைய வாழ்க்கையில எனக்கு எல்லாம் நீர்தான் என்கின்றதற்கான ஒரு அடையாளமாக இருந்தது. அப்ப நல்ல பங்கு என்று சொல்லும் பொழுது, மரியாளுடைய செய்கை என்று சொல்லும் பொழுது, நாங்கள் தேவனுக்கு முதன்மை கொடுத்து அவருடைய பாதத்தருகே நாங்கள் வந்து இருப்பது. இதனால் எங்களுக்கு வாழ்க்கையில போராட்டங்கள் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது. இந்த பிரச்சனைகளிலே அந்த பிரச்சனைகளை முடிப்பதற்காக நாங்கள் ஓடி திரிகின்றோம் இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனையை முடிக்கிறதற்காக மனுஷர் மத்தியில ஓடுகின்றோம் இல்லையா? வேறு அதிகாரிகள் மத்தியில், எல்லா இடத்திலையும் நாங்கள் ஓடுகின்றோம். ஆனால் ஆண்டவரே நீதான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி தேவனுடைய பாதத்திலே அமர்வதில்லை.